ஹலோ.
என்ன வயசு உங்களுக்கு?
எனக்கு 32 ஆகுதுங்க.
32 ஆகுதா? அம்மா கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆ ஆ ஆயிடுச்சுங்க.
எப்ப கல்யாணம் ஆயிடுச்சு?
2 வருஷம் ஆகுதுங்க.
ஓகே, 2 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆ.
குழந்தை இருக்கா?
குழந்தை இன்னும் இல்லைங்க மேம்.
ஓகே, சோ எப்படி போயிட்டு இருக்கு உங்க செக்ஸ் லைஃப்?
செக்ஸ் லைஃப் கொஞ்சம் இதாக தாங்க போகிறது. விந்து வர்றது கம்மியாக வருதுங்க.
அப்படியா? நிதானமா போயிட்டு இருக்கு, ஆனா விந்து வர்றது கம்மியா இருக்கு.
ஆ கம்மியாக வருது, சீக்கிரமாக லீக் ஆயிடுது, வந்துடுதுங்க.
ஓகே, எப்படி நீங்க வந்து உங்க ஒய்ஃப் கூட செக்ஸ் வந்து வச்சுட்டு இருக்கீங்க?
எப்படின்னா புரியலைங்க மேம்.
எப்படின்னா நான் ஓரல் செக்ஸ் அந்த மாதிரி பண்ணிட்டா இல்ல மூடு வந்தவுடனே அந்த மாதிரி பண்ணிட்டா இருக்கீங்க?
இல்லை, மூடு வந்து பண்ணுற மாதிரி தான் மேம்.
ஓகே, சோ அதுக்கு முன்னாடி எதுவும் ட்ரை பண்றது இல்ல?
என்னங்க?
ஓரல் செக்ஸ் அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்றது இல்ல?
இல்லை, அந்த மாதிரி எதுவும் ட்ரை பண்ணுறது இல்லைங்க.
ஸோ ஓகே, ஸோ வந்து இப்போ உங்களுக்கு வந்து விந்து வந்து கம்மியா வருது.
கம்மியாக வருது.
ஸோ எப்படி கம்மியானா உங்களுக்கு எப்படி தண்ணி மாதிரி இருக்கா இல்ல கட்டியா இருக்கா?
குழந்தை கெட்டியாக தாங்க இருக்குது, வரதே கொஞ்சம் கம்மியாக, ரொம்ப கம்மியாக வருது. இப்போ அந்த இதுக்கு குழந்தை இல்லைன்னா டெஸ்ட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை பண்ணுற அளவுக்கு கூட வராமல் கம்மியாக வருது.
ஆ
இல்லை உடம்பு ஹீட்னாலயா அது என்னன்னு தெரில.
ஓகே, ஸோ நம்ம டாக்டர் கிட்ட கேட்கலாமா?
ஆ கேட்கலாங்க.
ஸோ டாக்டர் கிட்ட பேசுங்க.
ம்.
மணிகண்டன்.
ஆ சொல்லுங்க சார்.
வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்க சார்.
விந்து வெளியே வர மாட்டேங்குது, செக்கப்புக்கே விந்து பத்த மாட்டேங்குது இல்லையா?
ஆ பத்த மாட்டேங்குதுங்க சார்.
ஆமாம், இறைக்கிற கிணறு சுரக்கும். என்ன கிணறு?
ஆ இறக்கி இருக்கிற கிணறுல சார்.
இறைக்கிற கிணறு. இறைக்கிறதுனா மொல்ல மொல்ல வந்துனே இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
நம்ம விந்துக்கு வந்து அந்த அளவுக்கு பவர் உண்டு.
ஆ ஆ
ஒரு நைட்டுக்கு ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி, மூணு வாட்டி என்ஜாய் பண்ணுற ஆண்கள்லாம் இருக்காங்க.
இல்லை, நானும் 2 தடவை 3 தடவை பண்ணியிருக்கேன் சார். ஆனால் இருந்தாலும் கம்மியாகவே வருது.
பண்ணியிருக்கேன். அதான் நம்ம மாதிரி ஆளு, அதான் சொல்கிறேன், உங்களை மாதிரி ஆளுங்க ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த விந்து என்ன ஆகும்னா வந்துட்டே தான் இருக்கும்.
ஆ சரிங்க சார்.
நம்ம ரத்தத்தை வந்து யார்ட்டையா டொனேஷன் கொடுக்குறோம் இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
டோனர் பண்ணுறோம். மறுபடியும் நம்ம ரத்தத்தை ஏற்றிக்கிறோமா, தானாக உற்பத்தி ஆகுதா?
தானாக உற்பத்தி ஆகுங்க, அதான் கம்மியாக வருதுங்கிறேன்.
அப்படி சொல்ல தம்பி.
ஆ
இப்போ ஒருத்தருக்கு நம்ம ரத்தம் கொடுக்குறோம், கடன் கொடுக்குறோம், ரத்தம் வந்து டோனர் பண்ணுறோம்.
ஆமாங்க சார்.
அது நம்ம மறுபடியும் ஏற்றிக்கிறோமா, தானாக நம்மளுக்கு உடம்புல உற்பத்தி ஆகுதான்னு கேட்குறேன்.
தானாக உற்பத்தி ஆகுதுங்க சார்.
தானாக உற்பத்தி. அது மாதிரி தான் விந்தும். உனக்கு விந்து கம்மியாகுதுன்னா என்ன பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உன் விதையில பிரச்சனை இருக்கும்.
ஆ சரி. ஆ சரிங்க சார்.
விதையில வந்து வெரிகோசில்ஸ் சொல்லுவாங்க.
சரிங்க சார்.
ஆண்களுக்கு இயற்கையா உற்பத்தி ஆகிற அந்த விந்து என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, விதை பையிலேயே தங்கி சிறுக சிறுக டிராப் டிராப்பா டிராப் டிராப்பா வரும்.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சார்.
இதுல உயிர் பூச்சிகள் உயிரோடு வராது.
சரிங்க சார்.
விந்து வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வர விந்து நீத்து போய் வரும்.
ஆ ஆ அதான் சார், கொஞ்சம் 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 தான் சார் வருது
ஆமா, தண்ணி மாதிரி வரும். அது லேப்ல எடுத்து போய் கொடுத்தா இது பத்தாது தம்பி, இதை வச்சுலாம் உனக்கு ரிப்போர்ட்லாம் எடுக்க முடியாது, நிறைய விந்து வேணும். அது விந்துடைய அளவு பார்த்தீங்கன்னா 1 ml, 2 ml, 3 ml, 3.5 ml, 4 ml உள்ளவங்களாம் இருக்காங்க.
அப்படின்னு தான் சார் சொன்னாங்க. ஆ இல்லை இல்லை, நான் ரிப்போர்ட் எடுக்க போகிறப்ப நிறைய பேருக்கு நிறையா இது வந்துச்சு, எனக்கு மட்டும்தான் கம்மியாக வந்திருக்கு.
நிறைய பேருக்கு நிறைய வந்துச்சு, உனக்கு மட்டும் வரலன்னா உனக்கு சுரக்கலை.
ஆ
விதையில பிரச்சனை இருக்கு, அந்த விதை பிரச்சனையை சரி பண்ணணும்.
ஆ
அந்த விதை பிரச்சனையை சரி பண்ணாதான் உனக்கு உயிரணுக்கள் நிறைய உற்பத்தி ஆகி விந்து நிறைய வெளியே வரும்.
ஆ ஆ சரிங்க சார்.
அது உனக்கு ப்ராப்ளமா இருக்கு, அந்த ப்ராப்ளத்தை சரி பண்ண. இந்த ப்ராப்ளம் இருந்தால் உனக்கு 2 வருஷம் இல்லை 10 வருஷம் பண்ணாலும் தள்ளி போயிட்டே தான் இருக்கும். அதை நீ சரி பண்ணு.
ஆ சரிங்க. ஆ
அது சரி பண்ணக்கூடிய வழி இருக்கு நிறையா.
ஆ சரி சொல்லுங்கள் சார்.
முதல்ல உன்னுடைய ரிப்போர்ட்டு அப்படி சப்போஸ் எடுக்க முடியல அப்படின்னா எங்களுடைய முகாம் மதுரைக்கு வரும், நீங்கள் அங்கே வரலாம்.
ஆ சரிங்க சார்.
நீங்கள் அங்கே வந்து உங்களுடைய ரிப்போர்ட், ஏன்னா விந்து பரிசோதனை பண்ணாதான் உனக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க, இவ்வளோ உனக்கு பர்சன்டேஜ் இருக்கு, நீ முழு ஆம்பளையா இருக்க, ஆம்பளை இல்லாமல் இருக்குன்றதை உனக்கு சொல்லக்கூடியது அந்த விந்து பரிசோதனை தான்.
சரிங்க சார். ஆ ஆ சரி சரிங்க சார்.
அதுவே உனக்கு வரலன்னும் போது முதல்ல நீ உள்ளுக்கு அந்த விந்து வெளியே வர்றதுக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் முதல்ல சாப்பிடு.
ஆ சரிங்க சார்.
அதுக்கப்புறம் தானாக விந்து வெளியே வந்துடும். நீ செக்கப் பண்ணுவ, அதில் உனக்கு கரெக்டாக அணுக்கள் இருக்கும், உன் மனைவி மாசமாக இருக்கும், நீ உன் குழந்தையோட சந்தோஷமா இருப்ப.
ஆ சரி சரிங்க சார். அதுக்கு தாங்க.
ஓகேவா?
ஆ ஓகேங்க சார்.
ஆமாம், முதல்ல விந்து உற்பத்தி ஆகிறதுக்கு உண்டான வைத்தியத்தை பண்ணிக்கோ.
ஆ சரிங்க சார். அதுக்கு ஏதாவது பவுடர் இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
ஓகேயா? என்னப்பா?
அதுக்கு ஏதாச்சும் டேப்லெட்டு பவுடர் இந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
ஆமாம், அதான் இருக்கு.
ஆ.
உயிரணுக்களை உற்பத்தி பண்ண நிறைய மருந்து மாத்திரைகள் இருக்கு, நேரா வா.